நொங்கு பதனி குற்றாலத்துல குடிக்க போறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். இங்க காமி, இதை காமி. இது வந்து பனை ஓலை தானே?
ஆமா, பனை ஓலை.
இது வந்து பனை ஓலை. பனை ஓலையில இது வந்து ஒரு நம்ம சாப்பிடுறதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. இதான் பதனி இல்ல?
ம். பனை பதனி.
இது வந்து எடுத்துக்கோ. இது பதனி. இது இப்படிதான் வச்சு குடிக்கணும்.
ஆமா.
அவங்க வீடியோ எடுக்கங்க, சும்மா இருங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நொங்கு பதனி குற்றாலத்துல குடிக்க போறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். இங்க காமி, இதை காமி. இது வந்து பனை ஓலை தானே?
ஆமா, பனை ஓலை.
இது வந்து பனை ஓலை. பனை ஓலையில இது வந்து ஒரு நம்ம சாப்பிடுறதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. இதான் பதனி இல்ல?
ம். பனை பதனி.
இது வந்து எடுத்துக்கோ. இது பதனி. இது இப்படிதான் வச்சு குடிக்கணும்.
ஆமா.
அவங்க வீடியோ எடுக்கங்க, சும்மா இருங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.